100 மீட்டர் நீளமும் 0.5 மீட்டர் அகலமும் 3 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 12 ஆட்கள் 25 நாட்களில் கட்டி முடிப்பார் எனின் 60 மீட்டர் நீளமும் 0.25 மீட்டர் அகலமும் 4 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 20 ஆட்கள் எத்தனை நாட்களில் கட்டி முடிப்பார்கள்? நாட்கள் சம்பந்தமாக கேள்வி கேட்டிருக்குது. இதை எப்படி செய்யறேன்னு நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். இது வந்து வேலை நாட்கள் சம்பந்தமான ஒரு கேள்வி. இதை எப்படி செய்யறேன்னு விளக்கமாக பார்ப்போம். சுவர் சம்பந்தமாக எல்லாம் தந்திருக்கு. சுவர் ரெண்டா இதுக்கு வேலைக்கு வருமா, நாட்களுக்கு வருமா, என்னத்துக்குள்ள வருமாண்டு நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல இதை பயன்படுத்தி நீங்கள் மூன்றாவது கேள்வி செய்யக்கூடியதாக இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு சின்ன கேள்வியை பார்த்துட்டு போவோம். இதே மாதிரி கேள்வி, சின்ன கேள்வி. 5 மீட்டர் நீளமும் 0.5, அதே மாதிரி கேள்வி தான். 5 மீட்டர் நீளமும் 0.5 மீட்டர் அகலமும் 2 மீட்டர் உயரமும் உள்ள ஒரு சுவரை 5 ஆட்கள் 5 நாட்களில் கட்டினா, அதே மாதிரியே 8 மீட்டர் நீளமும் 0.2 மீட்டர் அகலமும் அதே மாதிரி தான் வருகுது. 0.2 0.5 ரெண்டாவது கேள்வி மாதிரியே வருகுது. இப்போ இதை பார்ப்போம். அகலமும் 4 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 10 ஆட்கள் எத்தனை நாட்களில் கட்டுவேணும்? கொஞ்சம் பெரிய இலக்கங்கள் எல்லாம் நிறைய இலக்கங்கள் இருக்கிறபடியா பெரிய கஷ்டம்னு நினைச்சிடக்கூடாது, இலகுவானது தான். எங்களுக்குரிய சமன்பாடு தெரிஞ்சால் செய்யலாம். இதை செய்கவழி மனித நாட்களை பயன்படுத்தி செய்கவழி மூலமாக செய்யலாம். ஆனால் நாங்கள் செய்கவழி மூலமாக செய்ய போகிறது இல்லை. எல்லா கேள்வியும் பார்த்த மாதிரி சமன்பாடை பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம். அது என்ன சமன்பாடுன்னு நிறைய தடவை பார்த்தாச்சு. MDH கீழ் W இதான் சமன்பாடு. இதில் எதை எதை பயன்படுத்துகிறோம்ன்றதான் எங்களுக்கு இங்கே முக்கியமானது. என்னென்ன வந்திருக்கு அதை பயன்படுத்தணும். இங்கே என்னென்ன பயன்பட்டிருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் 5 ஆட்கள் 5 நாட்கள். அப்போ ஆட்களும் நாட்களும், ஆட்கள் என்றா டி என்று சொல்லுவோம். அதாவது நாட்கள் என்றா தான் டி, ஆட்கள் என்றா மனிதர்கள் எம் என்று சொல்லுவோம். அதே மாதிரி நாட்கள் சம்மந்தப்பட்டிருக்கு, எம்மும் டியும் சம்மந்தப்பட்டிருக்கு. நேரம் சம்மந்தப்படையில்லை, அப்போ நேரம் தேவையில்லை. வேலையும் சம்மந்தப்பட்டிருக்கு. இங்கே சுவர்ன்றது கட்டி முடிச்ச சுவர்ன்றது ஒரு வேலை, அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். சுவர்ன்றது என்னத்துக்குள்ள வரும்னு தெரியாம யோசிக்க கூடாது. சுவர்ன்றது ஒரு வேலைக்குள்ள வரப்போது அந்த வேலையை எப்படி கண்டுபிடிக்கிறன்றதான் முக்கியம். 5 மீட்டர் 0.5 மீட்டர் 2 மீட்டர்ண்டா இதுகின்ற மொத்த கனவளவை காணணும். அதுதான் அதுக்குரிய வேலை. இப்போ வேலை சம்மந்தப்படுது, கனவளவை காண்றதெல்லாம் பார்ப்போம். வேலை சம்மந்தப்படுது. அப்போ இந்த மூன்றும் தான் சம்மந்தப்படுது. அப்போ சமன்பாடு என்னென்று வரும்? M1 D1 கீழ் W1 சமன் M2 D2 கீழ் W2. இவ்வளவுதான் இதுக்குரிய சமன்பாடு. இப்போ நாங்கள் இதுக்கு சமன்பாட்டுக்கு பிரதியிட்டா சரி. முதல்ல இதுக்கின்ற கனவளவு காணும். கனவளவுண்டா ஒன்றுமில்லை, நீளம் தர அகலம் தர உயரம் தான் அதுகின்ற கனவளவு. அதே மாதிரி கீழையும் தந்திருக்கு, அதுகின்ற கனவளவும் காணணும். நீளம் 8, அகலம் 0.25, தர உயரம் 4. இப்போ இதை நாங்கள் பிரதியிட போகிறோம். வேலைக்கு பதிலாக கனவளவை பிரதியிட போகிறோம். அந்த கனவளவு தான் செய்யப்பட்ட வேலை என்று கணக்கு கொள்ளப்படும். இப்போ முதலாவது பார்த்தோம்னா M1 ரெண்டா மனிதர்கள். முதலாவதுல பார்த்தோம்னா 5 மனிதர்கள் 5 நாட்கள், 5 மனிதர்கள் 5 நாட்களில் கட்டணும். அப்போ பிரதியிடுவோம் நாங்கள் 5 மனிதர்கள் 5 நாட்களில், மனிதர்களுக்கு M, நாட்களுக்கு D. வேலைக்கு பதிலாக நாங்கள் இப்போ கனவளவை பிரதியிடணும். 5 மீட்டர், 5 மீட்டர் நீளமும் 0.5 2 மீட்டர், 5 0.5 2 மீட்டர் பிரதியிடுவோம். 5 மீட்டர் 0.5 தர 2 மீட்டர். அதே மாதிரி சமன்பாடு 2 M2 D2 W2 இங்கே தந்திருக்குது 10 ஆட்கள் எத்தனை நாட்கள், நாட்கள் தான் கேள்வி. அப்போ 10 ஆட்கள், 10 ஆட்கள் D2 தான் நாங்கள் காண வேணும். வேலைக்கு பதிலாக இங்கே தந்திருக்கு எவ்வளோ வேலையாண்டு 8 மீட்டர் நீளம், 0.25 மீட்டர் அகலம், 4 மீட்டர் உயரம். 8 0.2 4, 8 தர 0.25 தர 4. இதை சுருக்கி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். சுருக்கிற சம்மந்தமாக ஏற்கனவே நிறைய காணொலிகள் போட்டாச்சு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சுருக்குறது எல்லாருக்குமே சுருக்க தெரியுமான்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் சுருக்கி பார்ப்போம். 0.5ஐயும் 2ஐயும் பெருக்கினோம்டா 1 2 அர்த்தம். அதாவது 0.5ன்றது அரை என்ற அர்த்தம். அரையை ரெண்டாவது பெருக்கினா 1, 1 ஐந்தாவது பெருக்கினாலும் 5 தான். அப்போ ஐந்தையும் ஐந்தையும் சுருக்கினா மேலே ஒரு 5 மட்டும் மிகுதி. சுருக்கிறது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி 0.25ஐயும் 4ஐயும் பிரிக்கணும்ன்றாலும் 1 2 தான் அர்த்தம். அதாவது 0.25ண்டா 1 4, அதையும் நாலையும் சுருக்கணும்னா நாலையும் நாலையும் போட்டுப்பட்டால் 1 தான் மிகுதி. அப்போ 1 1 8ஆல் பிரிக்கினாலும் 8 தான். இப்போ 8ஐயும் 10ஐயும் சுருக்கணும்னா மேலே 5 கீழே 4. இப்போ D2 காண போகிறோம். டி மேலே இந்த பக்கம் 5 இருக்குது, கீழே இந்த ஐந்தையும் இந்த ஐந்தையும் சுருக்கணும்னா 1 1. இப்போ 4 நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா குறுக்கு பெருக்கம் பெருக்க போகிறோம். சுருக்கிறத கொஞ்சம் அவதானமாக சுருக்கிறோம். இந்த 4 இங்கே பெருக்க போகிறோம். இந்த பக்கம் 1 தான் இருக்குது. அப்போ 4 1 பிரிக்க 4, இந்த பக்கம் D2 இருக்குது. அப்போ D2 சமன் 4, D2 சமன் 4. கேள்வி வந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்? அப்போ 4 நாட்களில் முடிக்கணும். 4 நாட்களில் முடிப்பினோம். 5 மீட்டர் நீளமும் 0.5 மீட்டர் அகலமும் 2 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 5 ஆட்கள் 5 நாட்களில் கட்டி 5 ஆட்கள் 5 நாட்கள் கட்டி முடிப்பார் எனின் 8 மீட்டர் நீளமும் 0.25 மீட்டர் அகலமும் 4 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 10 ஆட்கள் எத்தனை நாள் என்று கேட்டது 4 நாட்களில் கட்டி முடிப்பார். இதுதான் முதலாவது கேள்விக்குரிய விளக்கம். இதை பயன்படுத்தி ரெண்டாவது கேள்வி நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் கொஞ்சம் பெரிய கேள்வி, முதலாவது கேள்வியோட ஒப்படைக்க ரெண்டாவது பெரிய கேள்வி. மூன்றாவது வந்து ரெண்டாவது செய்தால் மிக இலகுவாக செய்யலாம், அதை விட கொஞ்சம் இலகுவான கேள்வியை தான் இருக்குது. இப்போ ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இதுக்கும் அதே மாதிரி தான் செய்யலாம், ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செய்யறேன்னு இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க, கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னாடா கொஞ்சம் பெரிய கேள்வி, சுருக்கிற சம்மந்தமாக முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேணும். அதே கேள்வி தான், அதே சமன்பாடு தான் வரப்போகுது. M1 D1 கீழ் W1 சமன் M2 D2 கீழ் W2. ஏன்னா இங்கே மனத்தியாலம் சம்மந்தப்பட்டால் தான் அதுக்கும் போடணும். இங்கே மனத்தியாலம் சம்மந்தப்படையில. இப்போ நாங்கள் இதுக்கு பிரதியிடுவோம். ரெண்டாவது கேள்விக்கு பிரதியிட்டோம்டா 100 மீட்டர் நீளம் 0.5 3 மீட்டர். 100 மீட்டர் வேலைக்கு பதிலாக பிரதியிடுவோம். 100 மீட்டர் தர 0.5 கனவளவு காண்றதுக்கு நாங்கள் உயரத்தாலையும் பெருக்கணும், மூன்றாலையும் பெருக்குவோம், மூன்றால் பெருக்குவோம். சமன் தந்திருக்கு எத்தனை நாட்கள்? 12 ஆட்கள் 25 நாட்கள். 12 ஆட்கள் 25 நாட்கள். எம்ன்றது ஆட்கள், டி என்றது நாட்கள். இப்போ அதே மாதிரி சமன்பாடு 2க்கு பிரதியிடுவோம். முடிப்பார் எனின் 60 மீட்டர் நீளமும் 0.25 மீட்டர் அகலமும் 60 0.25 4 60 0.25 தர 4. மேலே 20 ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பார்? 20 ஆட்கள் எத்தனை நாட்கள்? D2வை கேட்டுக்கிறார். இப்போ இதை சுருக்கி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். சுருக்குவோம் நாங்கள். சுருக்கிறதுக்கு இந்த பக்கம் 0.25ஐயும் 4ஐயும் பெருக்கணும்டா 1 2 அர்த்தம். இது ஏற்கனவே மேலே பார்த்துட்டோம். இப்போ 60 ஒன்றாக பிரிக்கிறது சம்மந்தமாக இருக்குது. அதே மாதிரி 20ஐயும் 60ஐயும் சுருக்கினா 3 முறை, 20ஐயும் 60ஐயும் சுருக்கினா 3 முறை. அதே மாதிரி இந்த பக்கம் நாங்கள் சுருக்குவோம். 4ஐயும் 25ஐயும் சுருக்கணும்னா 4 முறை. இந்த 4ஆல் 0.5ஐயும் 4ஐயும் பிரிக்கணும்னா 2. 0.5ண்டா அரை அரை 4ஆக பிரிக்கணும்னா 2. ஈர் 3 6, 2ஐயும் 3ஐயும் பிரிக்கணும்னா 6, அல்லது சுருக்கலாம். 2ஐயும் 12ஐயும் சுருக்கணும்னா 6, 6 3ஆக சுருக்கணும்னா 2. அப்போ மேலே ஒரு 2 ரெண்டு மட்டும் இருக்குது, இங்கே கீழே 3 ரெண்டு மட்டும் இருக்குது, மேலே D2 ஒன்று இருக்குது. இப்போ D2வை கண்டுவிட்டால் சரி எங்களுக்கு. D2 சமன் D2 சமன் குறுக்கு பெருக்கம் பெருக்க போகிறோம். இங்கே இருக்கிற 3 மேலே பெருக்க போகிறோம், அவ்வளோதான். D2 மேலே இருக்குது. D2 சமன் 2ஐயும் 3ஐயும் பிரிக்கணும்னா 6. அப்போ 6 நாட்கள் எடுக்குது, 6 நாட்கள் எடுக்கும் இந்த ரெண்டாவது கேள்விக்கு. அதாவது 100 மீட்டர் நீளமும் 0.5 மீட்டர் அகலமும் உள்ள அகலமும் 3 மீட்டர் நீளமும் உள்ள ஒரு சுவரை 12 ஆட்கள் 25 நாட்கள் கட்டி முடிப்பார் எனில் 60 மீட்டர் நீளமும் 0.25 மீட்டர் அகலமும் 4 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 20 ஆட்கள் 4 நாட்களில் கட்டி முடிப்பார். 20 ஆட்கள் 20 ஆட்கள் நாங்கள் கீழே பார்த்துருக்கோம் 6 நாட்கள்னு வந்திருக்கு. அப்போ 6 நாட்களில் கட்டி முடிக்கணும். 6 நாட்களில் கட்டி முடிக்கணும். விடிய எடுத்து போட்டு தவறாக எழுதிடக்கூடாது. இப்போ நாங்கள் செய்த மாதிரி செய்திடக்கூடாது. 6 நாட்கள்ன்றது இங்கே தேவைப்படும். 20 ஆட்களுக்கு 6 நாட்கள் தேவைப்படும். இப்போ இதை பயன்படுத்தி மூன்றாவது கேள்விக்கு நீங்கள் விடிய பதிவு பண்ணக்கூடிய இருக்கும். 200 மீட்டர் நீளமும் 0.5 மீட்டர் அகலமும் 2 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 10 ஆட்கள் 10 நாட்களில் கட்டி முடிப்பார் எனில் 400 மீட்டர் நீளமும் 0.25 மீட்டர் அகலமும் 4 மீட்டர் உயரமும் உள்ள சுவரை 20 ஆட்கள் எத்தனை நாட்களில் கட்டி முடிப்போம்? இதுதான் கேள்வி. எங்களுக்கு தெரியும் இது மூன்றையும் பெருக்கணும். நாங்கள் பெருக்கி வேலைக்கு பதிலாக போடணும். 10ஐயும் 10ஐயும் பெருக்கி மேலே போடணும். 10ஐயும் 10ஐயும் பெருக்கணும் மேலே 10 தர 10. அதே மாதிரி கீழே கனவளவு காணணும். 200 தர 0.5 தர 2, 200 தர 0.5 தர 2. அடுத்த சமன்பாட்டில் போட்டோம்னா அதுவும் கனவளவு சம்மந்தமாக இருக்குது. 400 மீட்டர் 0.25 4 மீட்டர், 400 தர 0.25 தர 4. மேலே 20 ஆட்களாம் எத்தனை நாளில் கட்டி முடிக்கணும்? 20 ஆட்கள் எத்தனை நாட்களில் கட்டி முடிக்கணும்? இதை சுருக்கி விட்டால் இலகுவாக எங்களுக்குரிய விட வந்துடும். இதை சுருக்கிறது பெரிய வேலை இல்லை. மேலே சுருக்கிற மாதிரி தான் சுருக்கிறது. 4 25 இருக்குது, 0.25 இருக்குது, 2 0.2 2, 0.5 2 2 இருக்குது. இது ரெண்டையும் பெருக்கி போட்டு விட்டால் இலகுவாக வந்துடும். இப்போ இதுக்குரிய விட என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நான் 2 விட தாரேன். அதை சுருக்கி பார்த்துட்டு என்ன விட வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். D2க்குரிய விட என்ன வரும்? முதலாவது விட ரெண்டாவது விட 2 விட தாரேன். முதலாவது விட வந்து 10 நாட்கள் எடுக்கும். ரெண்டாவது விட வந்து 20 நாட்கள் எடுக்கும். இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியோட சந்திப்போம். மறக்காமல் இதுக்கு என்ன விட வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இறுதி வரைக்கும் பார்த்துருக்கிறீங்க, லைக் பண்ண இறுதி வரைக்கும் பார்த்துருக்கீங்க. யாருக்காவது பிடிச்சிருந்தா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குண்டா பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா அடுத்தடுத்த காணொலிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். அடுத்த காணொலி வந்து கொஞ்சம் வித்தியாசமான காணொலி. அதாவது நாங்கள் 6 விதமான காணொலி பார்த்துட்டு வரோம். வேலை நேரம் சம்மந்தமாக 6 விதமான காணொலி பார்த்துட்டு வரோம். அதில் இது வந்து 4வது காணொலி. இன்னும் 2 விதமான காணொலிகள் இருக்குது. அடுத்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் வித்தியாசமான காணொலி. அடுத்த காணொலியை பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமான காணொலி. அது என்ன காணொலி என்று பார்ப்போம். நாங்கள் 3 ஆண்கள் அல்லது 5 பெண்கள் 12 நாட்களில் ஒரு வேலையை செய்து முடிக்கணும்டா 6 ஆண்களும் 5 பெண்களும் சேர்ந்து எத்தனை நாளில் அதே வேலையை செய்து முடிக்கணும்? அதாவது 3 ஆண்கள் அல்லது 5 பெண்கள். ஆண்கள் வேலை செய்யலாம் அல்லது பெண்கள் வேலை செய்யலாம். 12 நாட்கள் அந்த வேலையை முடிக்கணும். அப்போ 2 பேரும் சேர்ந்து 6 ஆண்களும் 5 பெண்களும் சேர்ந்து வேலை செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிக்கணும்? முதலாவது வந்து 3 ஆண்கள் அல்லது பெண்கள் 5 பெண்கள் வேலை செஞ்சால் 12 நாட்கள். யார் வேலை செஞ்சாலும் 12 நாட்களில் முடியுமா? 3 பேர் வேலை செய்வாங்க, இல்லாட்டி 5 பேர் வேலை செய்வாங்க. பெண்களில் வேலை செஞ்சால் 12 நாட்களில் முடியுமா? இப்போ 2 பேரும் 6 ஆண்களும் 5 பெண்களும் சேர்ந்து வேலை செஞ்சால் எத்தனை நாளில் முடியுமா? கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. இதை கொஞ்சம் நாங்கள் 2 சமன்பாடுகள் எடுத்து தீர்த்து காணணும். வேலை நேரம் சம்மந்தமான கேள்வி தான். இதை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அடுத்த காணொலியாக இது சம்மந்தமான விளக்கத்தோட பார்ப்போம். மறக்காமல் மூன்றாவது கேள்விக்குரிய கமெண்டில் பதிவு பண்ணுங்க. 10ஆ 20ஆ? நாங்கள் அடுத்த காணொலியோட சந்திப்போம். நன்றி.